மே மாதம் ரிலீஸ் ஆக போற முக்கியமான பத்து படங்கள் எது எது தெரியுமா? கவின் ஸ்டாருக்கு போட்டியா நம்ம சந்தானம் இறங்கியிருக்காரு. மே மாசம் இப்போ ஸ்கூல் காலேஜஸ் எல்லாமே லீவு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா கோடை விடுமுறையை கொண்டாட எல்லாருமே ரெடியா இருப்பாங்க. அந்த வகையில மே மாசம் வெளியாக போற பத்து படங்களை வந்துட்டு எல்லாரும் பார்க்கலாம். சரத்குமார் மற்றும் சசிகுமார் ஆகியோர் கூட்டணியில உருவாகி இருக்கிற நானா படம் மே பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அஜித்தினுடைய ரீல் மகளான அனிகா சுரேந்திரன் மற்றும் பவிஷ் ஆகியோர் நடிப்புல உருவாகி இருக்கிற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் அந்த படம் வர ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுதாம். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்துட்டு வரக்கூடிய சந்தானத்தினுடைய வித்தியாசமான நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய இங்க நான் தான் கிங்கு படத்தினுடைய ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங் நம்பர் ஒன்ல இருந்துச்சு. இந்த படம் மே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதே மாதிரி சந்தானம் படத்துக்கு போட்டியா கவினினுடைய ஸ்டார் படமும் வெளியாகுது. சினிமா மேல ஆசை இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன்னுடைய கனவுக்காக எப்படி போராடுறாரு அப்படிங்கிறது தான் ஸ்டார் படத்தினுடைய கதையாவும் இருக்கு. அதே மாதிரி மே பத்தாம் தேதி அமீர் சுல்தான், சாந்தினி தமிழரசன் இவங்க நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய உயிர் தமிழுக்கு படமும் வெளியாகுது. மேலும் மே மூன்றாம் தேதி காளி வெங்கட் மற்றும் சந்தோஷ் வேல்முருகன் ஆகியோர் நடிப்புல உருவான குரங்கு பெடல் படமும் வெளியாகுது. சாய் தன்ஷிகா மற்றும் அசோக் நடிப்புல உருவான தி ப்ரூப் படமுமே அதே நாள்ல வெளியாகுது. அதுக்கெல்லாம் டஃப் கொடுக்கிற மாதிரி சுந்தர் சியினுடைய அரண்மனை போர் படமும் மே மூன்றாம் தேதி வெளியாகுது. இதுல ராஷிகண்ணா, தமன்னான்னு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. சோ இந்த படங்கள் எல்லாம் பாக்குறதுக்காகவே முக்கியமா குட்டீஸ் எல்லாம் ரொம்பவே ஆர்வத்தோட இருக்காங்க.